ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது தேங்காய் இல்லாமல் எப்படி சட்னி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பச்சை வேர்க்கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதும் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதும் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நாலு பச்சை மிளகாய் இதை கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததும் எண்ணெயில் போட்டதும் மேலே வந்து வெடிக்குன்றதுக்காக இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சதும் இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, அப்புறம் வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி இது மாதிரி சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்ததும் இது கூட ஒரு துண்டளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. வறுத்த இஞ்சி, ஒரு வெங்காயம் எண்ணெயில் போட்டு வச்சுருக்கேன். இதை தேவையான அளவு உப்பு போட்டதும் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து அமுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வாயில் சொல்ல வரல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னோடய சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.